வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை வாய்ப்புகள் நிறைந்தது. உலகத்துல இருக்கிற 2% மக்கள் தான் தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி வெற்றியாளர்களா ஆகுறாங்க. மீதி 98% மக்கள் திறமை இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் ஏன் வெற்றி அடைய முடியல? அந்த 2% பேர் வெற்றி அடைய அடிப்படையா இருந்த ரகசியத்தை நான் இன்னைக்கு சொல்ல போற கதைய முழுமையா கேட்கறதுனால தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது உங்க காலடியில இருக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு கிராமத்துல ராமன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப சோம்பேறித்தனமானவன். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை தள்ளி போடுறதுதான் இவனோட வழக்கமா இருந்தது. அவனுடைய குடும்பம், ஆசிரியர்கள் எல்லாருமே நீ நேரத்தை மதிச்சு நடக்கணும் அப்படின்னு எவ்வளவோ முறை சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனா இவன் யார் பேச்சையுமே கேட்கல. தன்னோட எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம கிடைக்கிற நேரத்தை எல்லாம் வீண் விரயம் பண்ணிட்டு இருந்தான். அதனால அவனுடைய படிப்புல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலயும் ரொம்ப பின்தங்கி போயிருந்தான். இவனோட படிச்ச மத்த எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறி போயிருந்தாங்க. நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்? நானும் என் நண்பர்கள் மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த ஊருக்கு வந்திருந்த ஞானத்திலும் அறிவிலும் புகழ்பெற்ற துறவிய சந்திச்சு அவர்கிட்ட வழிகாட்டுதல் கேட்கலாம் அப்படின்னு போனான். அங்க அவனுடைய நேரம் வர வரைக்கும் காத்திருந்தான். அவன் நேரம் வந்ததும், வணங்குகிறேன் துறவி, என்னோட படிச்ச நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனா நான் மட்டும் என் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இல்லாதவனா இருக்கேன். அதனால எனக்கு தயவு செஞ்சு என் நண்பர்களை விட நான் என் வாழ்க்கையில சிறந்து விளங்குறதுக்கு என்ன செய்யணும், வழிகாட்டுங்கன்னு கேட்டான். துறவியும் கருணையோட ராமனை பார்த்து, மகனே, நீ நேரத்தோட மதிப்பை உணராம இருந்ததுனாலதான் துன்பப்பட்டுட்டு இருக்க. நீ காரியங்களை தள்ளி போடுறதுனாலயும் திரும்பி பெறவே முடியாத நேரத்தை வீணடிக்கிறதுனாலதான் உன்னோட வாழ்க்கையில இவ்ளோ கஷ்டங்களும். இப்போ நான் உனக்கு ஒரு கதைய சொல்றேன், அதை கேட்டு நேரத்தோட மதிப்பை உணர்ந்து நட அப்படின்னு சொன்னாரு. ராமனும் ஆர்வத்தோட தலையாட்டினான். துறவி கதை சொல்ல தொடங்கினாரு. மிகவும் கருணையுள்ள மனிதர்களை நேசிக்கிற அரசர் இருந்தாரு. அவர் தன்னுடைய நாட்டு மக்கள் என்ன மாதிரி கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு உதவி செய்யறத வழக்கமா வச்சுட்டு இருந்தாரு. அப்போ ஒரு நாள் காலையில இவர் கூட குருகுலத்துல படிச்ச பழைய நண்பர் இவரை சந்திக்க வராரு. அவரை பார்த்ததும் அரசர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த நண்பர், எனக்கு எந்த வேலையும் இல்ல, என்னோட எதிரிங்க நான் எந்த வேலையும் சரியான நேரத்துல முடிக்க மாட்டேன்னு ஊரு முழுக்க சொல்லி வச்சதுனால எனக்கு எங்கேயும் வேலை தர மாட்டேங்கிறாங்க. அதனால என் கையில பணமும் இல்ல, குடும்பத்துல நிம்மதியும் இல்ல, மதிப்பும் இல்ல, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு புலம்புறாரு. இதையெல்லாம் நிதானமா கேட்டுட்டு இருந்த அரசர், சரி, இன்னைக்கு மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி நீங்க கருவூலத்துக்கு போய் உங்களுக்கு வேண்டிய தங்கம், மாணிக்க கற்கள் எதை வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்கிற எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் நண்பர் ரொம்ப மகிழ்ச்சியோட நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புனாரு. தன்னோட வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட அரசர் இன்னைக்கு சூரிய அஸ்தமனத்துக்குள்ள அவருடைய கருவூலத்துல இருந்து தங்கம் வைரம்னு எதை வேணாலும் எடுத்துக்கோ, அது நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இருக்காருன்னு சந்தோஷமா சொன்னாரு. இத கேட்ட மனைவியும், அப்பாடா நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது, இப்ப நேரம் நல்லா இருக்கு, போய் தங்கத்தையும் வைரத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதும், சரி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் அவசர அவசரமா சமைச்சு அவருக்கு சாதம் பரிமாறினாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் கிளம்புவாருன்னு பார்த்தா, உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாரு. கொஞ்ச நேரம் தூங்கலான்னு நினைச்சவரு 2 மணி நேரம் தூங்கிட்டாரு. எந்திரிச்சு பைய எடுத்துக்கிட்டு கருவூலத்தை நோக்கி போனாரு. போற வழியில வெப்பமா இருந்ததுனால ஓய்வு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு ஒரு பெரிய அரச மரத்தடியில உட்கார்ந்தாரு. அப்ப மெல்லிய காத்து வீசுச்சு. மறுபடியும் அங்க படுத்து தூங்கிட்டாரு. இந்த முறை 4 மணி நேரம் கடந்து போயிருந்தது. சூரிய அஸ்தமனத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குன்னு இவரு அவசர அவசரமா கருவூலத்தை நோக்கி போனாரு. ஆனா சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு. கருவூல கதவுகள் மூடப்பட்டது. அந்த மனிதர் தன்னோட வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சும் அதை இழந்துட்டாரு. நேரத்தோட மதிப்பை உணராததால எதையும் செய்ய முடியாம நின்னாரு. ராமன் துறவி சொன்ன இந்த கதையை கேட்டு மௌனமா இருந்தான். அவன் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து நேரம் மதிப்பு மிக்கது, அதை வீணடிக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தன்னோட பழக்கங்களை மாத்திக்கிறேன்னு உறுதியோட கிளம்புனான். என்னங்க, வெற்றியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை நேரத்தை மதிச்சு பயன்படுத்திக்கிட்டதால வெற்றியாளர்களா இருக்காங்க. நீங்க உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு தயாரா இருக்கீங்களா? நீங்களும் உங்க வாழ்க்கையில கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியா பயன்படுத்தி நேரத்தை மதிச்சு நடந்தா உலகத்தையே ஆளலாம். இதுக்கு உதாரணமா நேத்து ஆபிரகாம் லிங்கனோட நேர மேலாண்மையை குறிச்சு அதுல உங்களுக்கு தேவையான முக்கியமான குறிப்புகளை பத்தி பேசியிருக்கிற வீடியோ லிங்க்கும் மற்றும் நேர மேலாண்மைக்கு அஃபர்மேஷன் வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. பார்த்து பயன்பெறுங்க, வெற்றி பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோடு பகிர்ந்துக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.